நாம தான் பண்றோங்கிற நினைப்பு வந்து நமக்குள்ள வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமும் ஒரு பக்கம் இறைவன் தான். இறைவன் தான் அத்தனையுமே செய்கிறான்னு புரிஞ்சுக்கிறதுக்கே பல ஆண்டுகள் வந்து ஆகும். எங்க தாத்தா நல்லா வளர்த்தாரு, எங்க அப்பா நல்லா வளர்த்தாரு, எங்க அம்மா நல்லா வளர்த்தாங்க, என் உறவினர்களை என்ன நல்லா வளர்த்ததுனால தான் அப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா? அதுவே உள்ளுக்குள்ள இறைவன் கொடுத்த ஒரு விஷயம். ஒரு விதையை நீங்க வந்து புதைச்சி வைக்கிறீங்க, கொய்யா விதை, மா விதை, வேப்ப மரத்து விதை, சரிங்களா, ஆலமரத்து செடி, இந்த மாதிரிலாம் நீங்க வந்து வைக்கிறீங்க அப்படின்னா, அதை வந்து நீங்க நல்லா வளர்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே விதைக்கப்பட்டதை நீங்க நல்லா வந்து வளர்த்ததாக தான் அர்த்தமே ஒழிய, ஒரு மாமரத்தை கொய்யா மரமா நான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. மாமரத்தோட குணத்தை ஒத்து தான் மாமரம் வளரும், கொய்யா மரத்தை குணத்தை ஒத்து தான் கொய்யா மரம் வளரும். இப்போ நவீன காலத்துல வந்து ரெண்டு மரங்களை இணைத்து வளரக்கூடிய டெக்னாலஜியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ இறைவனே இங்கே மிகப்பெரியவராக இருக்கார். யாருக்காவது ஏதாவது கிடைச்சது அப்படின்னா அது கண்டிப்பா வந்து இறைவன் கொடுத்ததே தான். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு காலம் வர்றதுக்குள்ள நம்ம வந்து பலவாறு பல பேரை குறை சொல்லுவோம். அதுக்கு தான் பட்டினத்தார் வந்து படுமனமே படு அப்படிம்பார். கழுமரத்தை ஏற்றும் போது கூட என்ன சொல்லுவாருன்னா, படுமனமே படு, அதாவது எல்லா விஷயத்தையும் என்ன பண்ணு, அனுபவிச்சு முடி. ஏன்னா உன் மனதுல தான் என்ன இருக்குது, எது பெருசு எது சிறுசு எது தண்டனை எது வந்து தண்டனை இல்லை அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. இதை அத்தனையும் துறந்து போகணும். என்னுடைய சித்தம் இதுவாக இருந்தால் நான் என்ன பண்றேன், இதை ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து வரும். ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே இங்க நாம ஏதோ செஞ்சிட்டோம்னு அர்த்தம் தான். ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உங்களுக்கு செயல்படுத்தி இருந்தா மறுபடியும் அந்த பழக்கத்தை வச்சுக்கூடாதுங்கிறது வந்து உண்மை. ஒரு துரோகி அப்படின்னு ஒருத்தர் நீங்க சந்திச்சிட்டீங்க அப்படின்னா அவரோடு மறுபடியும் உங்களுடைய பழக்கம் இருக்கக்கூடாது. இருந்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப அதை தான் செய்வாங்க. ஆனா அதற்கும் உங்களுடைய கர்ம தொடர்புக்கும் இறைத்தன்மைக்கும் தொடர்பு உண்டுங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய ரகசிய உண்மை. எந்த அளவிற்கு உள்ளுக்குள்ள இந்த தொடர்பு இருக்குதோ அதை பொறுத்தே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். நீங்க யாரையாவது சந்திக்கணும், யாராவது உங்களுக்கு எதிரியா வரணும், யாராவது உங்களுக்கு துரோகியா வரணும் அப்படிங்கிற எது இருந்தாலுமே அது நீங்கள் செய்த வினையின் பயனே. அந்த வினைக்கான பயனை தான் இறைவன் வந்து கொடுப்பாரு. அந்த இறைவன் முன்னாடியே காமிச்சு கொடுப்பாரு, இந்த காரியத்தை நீ செய்யாத, இந்த காரியத்தை செய்யறதுனால நீ பிரச்சனைகளை மாட்டிக்குவ, இந்த காரியத்துக்கு இவர்களை அழைத்து செல்லாதே, இவர்கள் அழைத்து சென்றால் இவர்கள் இப்படிதான் நடப்பார்கள்ங்கிறத முழுமையா காட்டி கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது நீங்க உங்க மனசு மூலமா உங்களுக்குன்னு சில விஷயம் கொடுப்பனை இருக்கும் இல்லையா, அந்த கொடுப்பனை வந்து நிரந்தரமானது நம்பி செய்யும் போதுதான் அங்க பிரச்சனை வந்து வரும். அப்போ உங்களுடைய அறியாமை அப்படிங்கிறத வெளிப்பட தொடங்கும். இதை நீங்க முன்னாடியே உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க துரோகின்னு ஒருத்தர் சந்திக்க மாட்டீங்க, எதிரின்னு ஒருத்தரை சந்திக்கவே மாட்டீங்க. சந்திக்காமையே வாழ முடியும். எப்படி? அந்த இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த கொடுப்பனையை உங்களால புரிந்து கொள்ள முடிந்தால்.
அப்படி புரிந்து கொள்ள முடியாதப்போ இது எல்லாத்தையுமே சந்திச்சுதாகணும். அதனாலதான் இறைவனே மிகப்பெரியவன். எது நடந்தாலும் நீ அவங்ககிட்டயே சொல்லி ஒப்படைச்சிருங்க. இறைவனே மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லி ஒப்படைச்சிருங்க. எது உங்களுக்கு கிடைக்கப்பட்டதோ அது அத்தனையுமே அவன் கொடுத்ததுதான். எது உங்களுக்கு எடுக்கப்பட்டதோ அது அத்தனையுமே உங்களுக்கு எடுக்கப்பட்டது, அவனால் எடுக்கப்பட்டது தான். அதைத்தான் கீதோபதேசம் சொல்லுவோம் இல்லையா? கீதோபதேசம் படிச்சோம்னா எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருடையது. சரிங்களா? அதனால எதை இழந்தாயோ அது இங்கிருந்தே பெறப்பட்டது, எதை பெற்றாயோ அது இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வரும் இல்லையா அந்த வாசகம். இந்த வாசகமெல்லாம் திரும்ப திரும்ப வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நீங்க எதையுமே கொண்டு வரவில்லை, உங்களுடையதுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை. இந்த மனம் இருக்கு இல்லையா, இந்த மனம், இந்த மனசுக்குள்ள உங்களோடதுன்னு போட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்ச ஒரே ஒரு காரணத்தால இத்தனை பிரச்சனைகள். ஒவ்வொரு குழந்தையும் சுத்தமா பிறக்குது. அதாவது ஒரு துளி அசுத்தம் இல்லாமல் ஒவ்வொரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தை வளரும் போது பலவிதமான குப்பைகளை உள்ள போட்டுக்கிட்டு அழுத்தி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுது, இம்சப்படுத்துது. குழந்தை பிறக்கும் போது முழுக்க முழுக்க இறைவனாகவே பிறக்கிறது. வளர வளர தன்னோடு இருந்த இறைவனை தொலைத்து விட்டு வருத்தத்தோடு வாழ்கிறது. இதுதான் உண்மை. அந்த இறைவன் மிகப்பெரியவன். அவன் என்ன பண்றது இல்லைன்னா, நீ தொலைச்சிட்டேன்னு நான் போல, நான் என்ன பண்றேன், உனக்குள்ளேயே தான் இருக்கிறேன், உள்ள உட்கார்ந்து பார்க்கிறேன், மேல இருந்து பார்த்துக்கிறேன்னு பார்த்துக்கிறேன். அப்போ ஒரு யோகியாகி இறைவனை தரிசனம் செய்தவர்களுக்கு எந்த விதமான பற்றுதலும் இருக்காது, எந்த விதமான பற்றுதலும் இருக்காது. எதையும் பின்பற்றக்கூடியவர்களா அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. யாரையும் கூடயே கூப்பிட்டு சுத்துறவங்களா அவங்க இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படி ஏதாவது நடந்தது அப்படின்னா, யோகிக்கும் பெரிய பெரிய சித்தர்கள் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா, அதுல முக்கியமா யோகிங்கிறவங்க மக்களோட மக்களா வாழக்கூடியவர்கள். அவங்க வந்து யோகின்னு தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டாங்க, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்படி வாழ்ந்த என் நண்பன் டாக்டர் ராஜேஷ் ஒருத்தர், ஒரு மகா யோகி. அவரை வந்து எப்பயுமே நான் வந்து சொல்லாமல் இருக்கிறதில்லை. அவர் கொடுத்த பலவிதமான ஞானத்தினாலதான் இன்னைக்கு நான் உங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தை பத்தி நிறைய விஷயத்த பேச முடியுது. அதற்கு முன்பு பல குருமார்களை சந்திச்சிருக்கேன். அத்தனை குருமார்களுமே சிறப்பானவர்கள் தான். அந்த குருமார்கள்லாம் கடந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம் அப்படின்னு சொன்னா என் நண்பனை சொல்லலாம். சரிங்களா? அவன் யாரு கூடயும் ஒரு பற்றுதலோட பெரிய விஷயத்துல என்ன பண்ண மாட்டாரு, இருக்க மாட்டாரு. ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடிய யோகி என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை யார் நாடி வர்றாங்களோ அவர்களுக்கு கொடுத்து ஏதாவது விஷயத்த கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க. தன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அவங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வருத்தத்தோட உட்காந்துருக்கவும் மாட்டாங்க. அந்த இறைத்தன்மையோட பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இறைத்தன்மை உனக்குன்னு இருக்குது, நீ அது கூட சேர்ந்தவன் தான், என்னை விட நீ சிறப்பாக வாழ முடியும்னு சொல்லி தான் அந்த யோகியோட வார்த்தையிலிருந்து வரும். அப்படி வரும்போது நீ நல்லா வாழ்ன்னு சொல்லிட்டு கம்முன்னு ஒதுங்கி இருக்கக்கூடிய தன்மைங்கிறது யோகிகளுக்குரிய ஒரு வரம். அப்ப இறைவனை உணர்ந்த ஒருத்தர், இறைவனை பெரியவர் நினைச்ச ஒருத்தர் என்ன பண்ண முடியாது, இறைவனை விட்டுட்டு வேற வழியை தேர்ந்தெடுக்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு எது நடந்தாலும் அது இறைவனால் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு எது பறிக்கப்பட்டாலும் அது இறைவனாலேயே எடுக்கப்பட்டது. அப்ப இறைவன் வந்து நம்மகிட்ட பறிப்பாரா? பறிப்பது போல் நாமே செயல்பட்டு பறிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இருப்போம். அப்போதும் அவன் வேறு ஏதாவது ஒன்றை கொடுப்பான். அதுக்கு நண்பர் சொல்லுவாரு, ராஜேஷ் என்ன சொல்லுவாருன்னா, இறைவன் ஒவ்வொரு முறையும் உனக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பான். இறைவன் ஒவ்வொரு முறையும் உனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருப்பான். அந்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இதற்கு முன்பு நீ இழந்த வாய்ப்பல்ல.
அது புதிய வாய்ப்பு. இதற்கு முன்பு இழந்த வாய்ப்பை திரும்ப பெறவே முடியாது. ஒவ்வொரு வாய்ப்பும் ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வெளிப்பட தொடங்கும். இதில் ஏதாவது ஒரு வாய்ப்பை பிடிச்சி நீ வாழுங்கிறது இறைவனுடைய நோக்கம். நீ எல்லா வாய்ப்பையும் விட்டு விட்டு இந்த உடலில் விட்டு உயிர் போகிற வரைக்கும் எல்லா வாய்ப்பையும் விட்டுட்ட அப்படின்னா அதற்கு இறைவன் பொறுப்பாக மாட்டார். உனக்கு ஒவ்வொரு வயதிலும் ஒரு வாய்ப்பை கொடுப்பார், ஒவ்வொரு காலத்திலும் ஒரு வாய்ப்பை கொடுப்பார், ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அந்த வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கணும். குறைஞ்சது 40 வயதுக்குள் இறைத்தன்மையை உணரக்கூடிய தன்மைக்கான பயிற்சியை தினந்தோறும் இறைவன் நினைத்து பக்தி மார்க்கத்திலேயோ, ஞான மார்க்கத்திலேயோ, யோக மார்க்கத்திலேயோ, கிரியா மார்க்கத்திலேயோ ஏதாவது ஒரு மார்க்கத்தில் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து பயணம் பண்ணி வந்துடணும். சரியை மூலமாகவோ, கிரியை மூலமாகவோ, யோகம் மூலமாகவோ, ஞானம் மூலமாகவோ என்ன பண்ணிடணும், இது மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய பயணத்தை தொடங்கிக்கணும். சரத்தை உணர்ந்தோ பரத்தை அறிந்தோ நீங்கள் என்ன பண்ணணும், பயணத்தை பண்ணிக்கணும். 40 வயதுக்குள்ள ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அதுக்கு அடுத்து வாய்ப்பு அப்படிங்கிறது 40க்கு மேல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மிக குறைவானது. ஒரு 20 ஆண்டுகள் 60க்குள்ள. இந்த 40லும் 60லும் நீ உணர முடியாவிட்டால் அதற்கப்புறம் வாய்ப்பு வருவது என்பது இந்த இரண்டு வாய்ப்புகளைப் போல சிறப்பாக இருக்காது. அதுதான் உண்மை. ஏன்னா ராஜேஷ் நண்பன் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ப்ரொஃபஸர் அவர் சொல்லுவார், நம்மளுடைய மூளையோட செல்கள் வந்து 40 வயதுக்குள்ளே செயல்படுறது வேற மாதிரி இருக்கும், 40 வயதுக்கு பின்பு செயல்படுறது வேற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய செல்கள் வந்து தானாகவே சில செல்கள்லாம் தன்னுடைய உயிர்ப்புக்கும் தன்மையை 40 வயதுக்கு மேலே இழந்துரும். அதுவும் இப்போ இருக்க கலிகாலத்தில் செல்ஃபோன் பார்க்கறது, படம் பார்க்கறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் முழிச்சு வேலை செய்யுது, இந்த மாதிரி செய்யும்போது இந்த மூளை செல்கள் மிகவும் சோர்வடையுதாம். அதுபோக நிறைய சிந்தனைகள், தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாமே மூளை செல்களுக்கு இடைஞ்சல் பண்ணுது. இந்த மூளை செல்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதை பொறுத்து உடம்புல இருக்க அத்தனை செல்களும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் இறைவனை உணர முடியும். திருமூலர் அதுதான் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேன்னு சொல்லுவார் இல்லையா? அந்த கருத்தும் நண்பன் சொன்ன கருத்தும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ இறைவனை விட மிகப்பெரியவன் எவனுமே இல்லை. அப்போ இறைவனே அனைத்துக்கும் ஆதாரம். இறைவனை மட்டுமே ஒருமையில பேசுவோம். ஏன்னா இறைவன் நம்மோடு இருக்கிறதுனால, நமக்குள் இருப்பதால் நாம் வேறல்ல அவர் வேறல்ல அப்படிங்கிறதுனால தான் இறைவனை விட அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை ஒருமையில சொல்லும்போது அது உரிமையில் சொல்லப்படுகிற வார்த்தை. ஒரு நண்பனை வந்து நண்பா அப்படின்னு சொல்லி அழைக்கும் போதும் வாங்க நண்பரே அப்படின்னு சொல்லி அழைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. நண்பான்னு அழைக்கும் போது அதனுடைய அழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப உரிமை வாய்ந்த விஷயம். அதே கொஞ்சம் மரியாதை கொடுத்து அழைச்சோம்னா அந்த உரிமை வந்து அங்கே மறுக்கப்பட்டு அவருக்குன்னு ஒரு தகுதியை ஒப்படைக்கிறதா அர்த்தம். அப்போ தேவையில்லாமல் அவரிலிருந்து விலகி இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது. இறைவன் எப்படி உங்களை விட்டு விலகாமல் உங்களுக்கு தேவையான செஞ்சிட்டு இருக்காரோ அது போன்ற உறவுகள் உங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த உறவுகளும் இறைவனுடைய உறவுகளை. அப்போ இறைவனை மிகப்பெரிய சேதும் இல்லை இல்லையா? அப்போ நண்பனும் இறைவன் போல் நடந்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து வரும், உறவுகளும் இறைவன் போல் நடந்து கொள்ளக்கூடிய தன்மை வரும். அந்த தன்மை தான் என்னது? உங்களை வாழ்விக்கக்கூடிய தன்மை.
எந்த நட்பெல்லாம் அப்படி கிடைச்சிருக்குதோ, எந்த நட்பு உங்களுக்காக மட்டும் சேவை செய்து காத்திருக்கிறதோ அந்த நட்பை விட்டுறாதீங்க. எந்த நட்பு தன்னுடைய சுயநலத்துக்காக செய்கிறதோ அங்கே என்ன பண்ணாதீங்க, அவர்களை திட்டவோ எதுவும் செய்ய வேண்டாம். அதை விடுத்து நீங்கள் இறைவனை மனசார வணங்கிட்டு இப்படியும் ஒரு உறவினை நீ படைத்திருக்கிறாய் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். பட்டினத்தாரை போல படுமனமே படு என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் பயணம் செஞ்சுட்டே இருங்க. பட்டினத்தாரோட வாழ்க்கை அதுதான். பத்திரகிரியாரிடம் அப்படி அவர் வந்து அமைதியாக இருந்ததுனாலதான் கழுமரத்தில் ஏற்ற சொன்ன மகாராஜா என்ன பண்ணார்னா, பட்டினத்தாரின் காலடியில் சரணாகதி அடைந்து தன்னை சிஷியனாக ஏற்றுக்கொள்ள சொல்லி ராஜ்யத்தை துறந்து வந்தார். எப்படி? இறைவன் மேல் அதிகமாக கொண்டு இறைவன் சித்தம் இதுவாக இருந்தால் நான் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி போனார். அப்போ பட்டினத்தார் மாதிரி எல்லாருமே சாமியெல்லாம் சன்னியாசமாக குடும்பத்தை விட்டு போனால் அதை பண்ண முடியும். உண்மையும் அதுதான், எல்லாத்தையும் விட்டு போனால் அது பண்ண முடியும். அப்போ குடும்பத்தோடு இருக்கும்போது எப்படி இது எல்லாத்தையும் வந்து ஏற்றுக்காமல் இருக்கிறது? இறைவன் சித்தம் இது என்று சொல்லி அந்த நேரத்தில் என்ன செயல்பாடு செய்ய வேண்டுமோ அந்த செயல்பாடை செய்யுங்கள். அதனை விட்டு மனதில் குப்பையாக போட்டுக்கொண்டு புழுங்கி கொண்டிருக்க வேண்டாம் என்பது என் கருத்து. ஏன்னா நான் அப்படி பல குப்பைகளை போட்டு புழுங்கிட்டு இருந்தவன். காலம் போக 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 தான் இந்த புழுங்கலினால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இறைவன் நமக்கு வாழ்க்கையை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார். அதனை அடைவதற்கான முயற்சியை நாம் தேட வேண்டிய கடமையே நம்மளுக்கு நிறைய இருக்கும்போது மனதை குப்பையாக்க வேண்டாம் சொல்லுவான். நண்பன் ராஜேஷ் சொல்லும்போது சொல்லுவான், தேவையில்லாத என் மனசுல நான் போட்டு வச்சுக்க மாட்டேன். ஏன்னா மனசு வந்து ஒரு பொக்கிஷம். இறைவன் வாழக்கூடியது என் தேகம். இறைவன் இருக்கக்கூடிய தேகத்தை நான் அசுத்தமாக வைத்துக் கொள்ள மாட்டேன். மனதை குப்பை கூடையாக வைத்துக் கொள்ள மாட்டேன். நீ சொல்றங்கிறதுக்காகவோ மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக உள்ளுக்குள்ள ஏற்றி போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், எப்போதும் சுத்த மனதோடும் சுத்த தேகத்தோடும் இருப்பதற்கான வேலையை மட்டுமே செய்வார். அந்த மாதிரி செய்வதற்கான வேலையை நீயும் அதுபோல் செய். நீ வாழ்ந்தால் நான் வாழ்வேன். என்னால் ஒருவன் உருவாகி அவன் நல்லபடியாக வாழ்ந்தான் என்று எங்காவது கேட்டால் என் பெயரை சொல்லி வந்தவன் நன்றாக இருக்கிறான் என்று நான் காதில் விழுந்தாலோ காதில் விழுகாமல் சொன்னாலோ அப்போதுதான் வாழ்க்கை இருக்குது. ஒரு குருவுக்கு முக்கியமான விஷயமே என்னது? சிஷியன் தன்னோடு வந்தவன் நலமாக வாழ்கின்றான் என்பதுதான் இருக்குதா அப்படின்னா. நீ வாழல அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில நான் தோத்து போன மாதிரி அப்படின்றது. இது எல்லா குருமார்களுமே பொது அப்படிமா, அதுதான் உண்மை. அப்போ இறைவனே மிகப்பெரியவன் என்று சொல்லி வாழக்கூடிய குரு உங்களுக்கு கிடைச்சாருன்னா நீங்களும் அதே பணியை தான் பின்பற்றணும். அப்படி இருக்கும்போது சும்மாவே உட்காந்துக்கிட்டு எந்த வேலையுமே செய்யாம இறைவனே மிகப்பெரியவன் எல்லாத்தையுமே அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு இருக்குன்னா நீங்க பட்டினத்தாரை போல சன்னியாசம் போயிடணும். அப்படி சன்னியாசம் போகாம குடும்பத்துல இருப்பீங்கன்னு சொன்னா என்ன பண்ணணும்னா, இறைவனே மிகப்பெரியவன் சொல்லிட்டு ஒவ்வொரு கடமையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும். இதுக்கு வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இறைவனே மிகப்பெரியவன், அதற்கு தெய்வத்தால் ஆகாதன் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த விஷயத்துக்கு என்ன விஷயம் தெரியுமா? தெய்வத்தால் ஒரு விஷயத்தை செய்ய முடியாது கூட தன்னுடைய முயற்சியின் மூலமாக உறுதியா உழைக்கும் போது அங்க வந்து பாத்தீங்கன்னா மெய் வருத்த கூலி, உண்மை மெய்ப்பொருள் வருத்த கூலி கண்டிப்பா குடிக்கும். ஏன்னா இறைவன் உள்ளுக்குள்ள இருக்கார். அப்போ உங்களுடைய முயற்சி செய்யும் போது யார் கூட சேர்ந்து செய்வா? நீங்கள் தனிப்பட்ட ஆள் கிடையாது, உங்களோடு இறைவனும் சேர்ந்து பணியாற்றுவார். அப்படி பணியாற்றும் போது தெய்வத்தால் முடியாத காரியத்தை கூட யார் செய்ய முடியும்? உங்களோட முயற்சியில செய்ய முடியும். அதுக்கு தான் ஒரு விவசாயி வந்து ஒரு இடத்துல வந்து மழையே வர இடத்துல தினந்தோறும் உழுதுட்டே இருப்பாராமா. அங்க ஊருக்கு வந்து ஒரு சாபம், அந்த சாபம் என்ன அப்படின்னா, எப்போது சிவபெருமானும் விஷ்ணு பெருமானும், அதாவது சிவாவும் விஷ்ணுவும் சேர்ந்து எப்போது அந்த ஊருக்கு வர்றாங்களோ அப்போதுதான் மழை பெய்ய வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் வந்து சாபம் கொடுத்துட்டு போயிடுவார். அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரே ஒரு விவசாயி மட்டும் என்ன பண்ணுவாரு, தினந்தோறும் ஏற்கலப்பை எடுத்து போய் தன்னுடைய நிலத்துல விவசாயம் பண்ணிட்டே இருப்பார். ஏன்ப்பா தினந்தோறும் விவசாயம் பண்ணிட்டே இருக்கும்போது மேல இருக்கக்கூடிய சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் இந்த சந்தேகம் வந்துடும். அப்போ விஷ்ணுவுக்கு சந்தேகம் வந்து நேராக சிவன்கிட்ட போய் கேட்பார், சிவபெருமானே, நாம் இருவரும் சேர்ந்து அந்த ஊருக்கு செல்லும் போதுதான், அந்த கிராமத்துக்கு செல்லும் போதுதான் மழை வரும்னு சொல்லி இருக்குது. இந்த விவசாயி நானும் பார்க்கிறேன் தினந்தோறும் ஏற்கலப்பை எடுத்து கொண்டு உழுதுட்டு இருக்காரு. அப்படி உழுதுட்டு இருக்கும்போது அவருக்கு மழை வராதுன்னு தெரிஞ்சும் ஏன் இந்த வேலையை செய்யறாரு, எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. கேட்ட உடனே சிவபெருமான் வந்துட்டு, சரி வாருங்கள் நாமே சென்று அந்த விவசாயத்துக்குமே கேட்போம் அப்படின்னு சொன்ன உடனேவும் நேராக ரெண்டு பேரும் வர்றாங்க. வந்து விவசாயி பார்த்து, ஐயா வணக்கம் அப்படின்னு உடனே, சுவாமி தாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல வந்து வணங்கிறார் விவசாயி. வணங்கி முடிச்ச உடனே எங்களுக்கு ஒரு சந்தேகம் தீர்த்து வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே விவசாயி இருந்துக்கிட்டு, இறைவனுக்கு சந்தேகமா? அவர் இறைவன் தான் நினைக்கிறாரு, சரிங்களா? இறைவனுக்கு சந்தேகமா? சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நான் பெரிய ஆளா? பரவாயில்ல, என்ன சந்தேகம்னு கேளுங்க அப்படின்னு உடனேவும், தினந்தோறும் இந்த ஊர்ல வந்து மழை வராதுங்கிறதுனால யாருமே விவசாயம் பண்றதுக்கு வர்றதில்லை, ஏற்கலப்பை எடுத்து வர்றதில்லை. நீங்க என்ன பண்றீங்க, மழை வராதுன்னு தெரிந்த பிறகும் கூட ஏற்கலப்பை எடுத்து வந்து உங்க நிலத்துல வந்து உழுதுகிட்டே இருக்கிறீங்களே, இந்த மாதிரி உழுது பாடுபடுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, என்னுடைய தொழில் அப்படிங்கிறது விவசாயம், ஏற்கலப்பை எடுத்து உழுது கொண்டிருப்பது அப்படிங்கிறது என்னுடைய பணி. நான் இதை செய்வதை நிறுத்தி விட்டேன் என்றால் இந்த வேலை செய்வதற்கான வாய்ப்பினை நான் இழந்ததாக அர்த்தம். அதுபோக இந்த வேலையை நான் செய்யாமல் இருந்தால் என் உடல் வந்து ஒத்துழைக்காது திடீர்னு வேலை செய்யணும்னா. அப்ப தினந்தோறும் வந்து நடக்குதோ நடக்கலையோ என் கடமையை செய்வது என்னுடைய நோக்கம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை செய்ய வேண்டியது என்பது என்னுடைய நோக்கம். அதனால தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து ஏற்கலப்பு கொள்கிறத மறந்து போயிடக்கூடாது இல்லையா, அதற்காக பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது. அப்போ மழை வராதுன்னு தெரிஞ்சும் இப்படி பண்றீங்களே அப்படிங்கும்போது, என்றாவது ஒரு நாள் மழை வந்துதானாக வேண்டும், இன்று வந்து விடுமே அப்படிங்கிறார். ஏன் எப்படி வந்துன்னு சொல்றீங்க அப்படின்னு முனிவர் கொடுத்த சாபம் என்ன? சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து வந்தால் மழை வரும். இதோ நீங்க ரெண்டு பேருமே வந்துட்டீங்கல்ல, அப்போ என்னுடைய உழைப்புக்கான பலன் கிடைச்சிருச்சுல்ல, அப்போ இன்னைக்கு மழை வந்துடும்ல அப்படின்னே, ஆமா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டோமே அப்படின்னு டக்குன்னு அப்படியே மறைஞ்சிருவாங்க. மறைஞ்ச உடனே மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுமாமா. அவரு அப்படியே வந்து ஆமா வந்து விட்டோம் மழை வந்து சொல்லிட்டு வாழ்த்திட்டு போவாங்க. அந்த மாதிரி நீங்க இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு என்ன பண்ணணும், குடும்பத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா இறைவனே மிகப்பெரியவன்னு சொல்லிட்டு உங்களுடைய கடமையை செஞ்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு துன்பம் வர வர அந்த துன்பத்திலேயே நின்று நீங்கள் செய்யணும். ஒரு மார்க்கெட்டிங் இருக்கீங்கன்னா ஒரு அந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த மார்க்கெட்டிங் சம்பந்தமான விஷயத்தை தேடி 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 போயிட்டே இருக்கணும். தேனி பூச்சியை போல பல இடங்களுக்கு ஏறி இறங்கணும். உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா விடாம வந்து வந்து எத்தனை கம்பெனியில் வேலை இருந்தாலும் அத்தனை கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு வந்து போகணும். உங்களுக்கு திறமை மூலமாக தனித்துவமாக இயங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னா எல்லா திறமையுமே தொடர்ந்து உபயோகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். நிதானமாக தொடர்ந்து 24 மணி நேரமும் உங்களுடைய உழைப்பை அதில் வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான வேலை, உங்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து சேரும். அது ஆன்மீகத்தையாக இருந்தாலும் சரி, புற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதிலேயாக இருந்தாலும் இறைவனே மிகப்பெரியவன் சொல்லிட்டு உங்கள் கடமையை அவன் மேல் பாரத்தை போட்டு நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தால் எத்தனை சோதனை வந்தாலும் உங்களால் சாதனை மட்டுமே செய்ய முடியும், சாதனை மட்டுமே அனுபவிக்க முடியும். அதனால நீங்க என்ன பண்ணிக்கலாம், தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. சரிங்களா? உங்களை ஏமாற்றியவர்களாக இருந்தால் அடுத்த முறை வந்து அவங்க கூட பழகிற பழக்கத்தை குறைச்சிக்கணும். அதுக்காக அவங்களை திட்ட வேண்டாம். உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களை மன்னித்து விட்டு அதோட பழக்கத்தை குறைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் பழக வேண்டாம். ஏன்னா நீங்க எப்படி இறைவனே மிகப்பெரியவன் சொல்லிட்டு இறைவன் மேல பாரத்தை வச்சு நீங்க செயல்படுறீங்களோ அதுபோல் அந்த துரோகியும் இறைவனே மிகப்பெரியவன் என்று சொல்லி பயணப்பட்டானா துரோகங்கிறதுல இருந்து வெளியே வந்துடுவார். அது உங்களுக்கும் புரிய தொடங்கும், இந்த உலகத்துக்கும் புரிய தொடங்கும். அந்த நிலைப்பாடை உணரும் போது தானாவே நீங்க சேரக்கூடிய தன்மை இறைவனே உங்களுக்கு கொடுப்பான். அப்ப ஏமாற்றங்களும் மாறிட்டாங்க அப்படின்னா அங்க வந்து மாற்றம் வந்து வரும். எதிரியும் மாறிட்டாங்கன்னா அங்க வந்து மாற்றம் வரும். அப்படி வராத பட்சத்துல இறைவனே மிகப்பெரியவன் சொல்லிட்டு எல்லாத்தையும் அவங்ககிட்ட போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, தொடர்ந்து உழைக்க தொடங்குங்க. ஏன்னா ஒரு ஏர்மன் பாட்டுல கூட ஒரு வரி வரும், அது சூப்பரான வரி. அந்த வரியை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதேன்னு ஒரு வரி வரும். சரிங்களா? இன்றை மிதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, அதை நீ மறக்காதே. இன்றை மிதிச்சீங்கன்னா நாளை வந்து முளைக்குவாங்க. அது உண்மைதான். இன்னைக்கு நீங்க மிதிச்சு மேலே போக பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து வரும். காயத்தையும் நியாயத்தையும் யார் பார்த்துக்குவான்? அவனே பார்த்துக்குவான், அவனே அறிவான். நமக்கு தெரியாது எது காயம் எது நியாயம் சொல்லிட்டு உண்மையிலேயே யாருக்கு தெரியாது, மனிதா கூடிய நமக்கு தெரியாது. அது அத்தனையுமே யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு தான் தெரியும். அப்ப காயம் நியாயம் எல்லாத்தையுமே அவனே அறிவான். அவனிடம் நீ அதை நீ விட்டு செல் அப்படின்னு சொல்லி ஏ ரஹ்மான் வந்து அந்த விஜய் படத்துல பாட்டு போட்டிருப்பார். சூப்பரான வரி. இந்த வரி எழுதி வச்சு கூட நீங்க செயல் பண்ணலாம். சரிங்களா? காயம் நியாயம் அனைத்தையும் அவனே அறிவான், அவனிடம் நீ அதை விட்டு செல் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல வரி வருது இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்தையுமே அவன்கிட்ட விட்டுட்டு தொடர்ந்து பயணம் பண்ணுங்க. சோகம் வரும்போதெல்லாம் உங்களுக்கு தேவையான சுகத்தை இறைவனிடம் ஒப்படைச்சிருங்க. சுகம் வரும்போதெல்லாம் அந்த சுகத்தோட பலனை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ரெண்டுமே ஒப்படைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வேலை இருக்குதுங்க? ஏன்னா அவன் வாழ வைக்கிற வரைக்கும் தான் வாழ முடியும். அவன் கொடுக்கும்போது தான் பெரிய ஆளாக முடியும். எவ்வளவு தூரத்துக்கு அறிவை அவன் கொடுத்தானோ அந்த அறிவை கொடுத்ததுக்கு பிறகு அவன் சொத்தை கொடுத்தா மட்டும்தான் கிடைக்கும். அவன் கொடுக்காம சொத்து கிடைக்காது. யாருக்காவது சொத்து ஈஸியாக கிடைச்சவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வந்தேன் எல்லாம் பண்ணேன்னா அவர்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அப்பதான் தெரியும் நாம் வந்து வெறும் வேஸ்ட் பீஸு.
அப்படி. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் அனுகிரகம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் வேஸ்ட் பீஸ் தான். என் நண்பன் அப்படிதான் சொல்லுவான், நான் சாதாரணமானவன், நான் மிகப்பெரியவன் அல்ல, இறைவன் பெரியவன், அவனை விட பெரியவன் இந்த உலகத்திலேயே இல்லைன்னு சொல்லுவான். அப்பேற்பட்ட ஒரு நல்ல குரு, அந்த குருவிற்கு நன்றி. என் தந்தை அப்படிதான் சொல்லுவார், யாரையும் எடை போட்டு சொல்லாதே அப்படிம்பார். எங்கள் அப்பா சொல்லும்போது ஒரு குரு இந்த மாதிரி இருக்கிறா, அந்த குரு இப்படி இருக்கான்னு சொல்றியே, எப்படி நீ சொல்ல முடியும்? இந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடணும்னு சொல்லி பேசும்போது அவன் டக்குன்னு நிறுத்தி சொல்லுவார், என்னடா உன் இஷ்டத்துக்கு பேசிட்டுக்கிற, அந்த குரு அப்படி இந்த குரு அப்படின்னு அளவு போட்டு சொல்லுகிற, குரு எடை போகிற அளவுக்கு நீ பெரிய ஆளாயிட்டடா அப்படிம்பாரு. என்னங்கப்பா இல்லைங்கப்பா அவன் பண்ணுறது அப்படிம்பா. உனக்கு என்ன தெரியும் குரு தன்மையை பற்றி, உனக்கு என்ன தெரியும், எப்படி நீ பேசலாம், உனக்கு எது சரியோ அதை மட்டும் சொல்லு, அதை விட்டுட்டு அவர் சரியில்லை இவர் சரியில்லைன்னு சொல்றதுக்கு நீ பெரிய ஆள் கிடையாது, அந்த வேலையை கையில் எடுக்காத, அந்த வேலை உனக்கானது இல்லை, இறைவன் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொல்லி கொடுப்பாரு. சூப்பராக இருக்கும் அவர் சொல்லும்போது. அப்படியே சுருக்கம் இருந்துச்சு. ஆமாம் நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ணேன், அதுலேருந்து மாற்ற ஆரம்பித்தேன். அப்போ அவங்க பெருசு இவங்க பெருசுன்னு சொல்றதுக்கு நாம யாரு? அந்த அளவுக்கு உனக்கு தெரிஞ்சிச்சாடா, என்னடா தெரியும் உனக்கு அப்படின்னு கேட்டார். ஏன்னா அவர் ஒரு மகா யோகி, மகா ஞானி, சித்தன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எதையுமே வெளிப்படுத்திக்காம வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஆள் என் தந்தை. பாசைகள் நிறைய தெரிஞ்சு வச்சு இசையில பெரிய மேதையா இருந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் ஜோதிட வல்லுநர், கணிதத்துல பெரிய மேதை அப்படின்னு சொல்லி அவர் மிகப்பெரிய ஒரு அறிவாளி. இப்போது அவர் வந்து தெய்வமாகி விட்டார். சரிங்களா? அப்பேற்பட்ட தந்தையை குருவாக பெற்ற ஒரு பாக்கியவான். ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மாதிரி உயர்ந்த தந்தை இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்கள் வந்து பிள்ளையா பிறந்திருக்கிறீங்க. அவங்ககிட்ட வரத்தை வாங்கிக்கிங்க. உயர்ந்த நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்தையுமே இந்த உலகத்தில் இறைவன் உங்களுக்கு பாடமாக கற்றுக் கொடுத்துருக்கான். எதெல்லாம் உங்களுக்கு வரமாக கொடுத்தானோ, எதெல்லாம் உங்களுக்கு சோகமாக கொடுத்தானோ, ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம் தெரியுமா? சோகமாக கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு படிப்பினை, வரமாக கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு கொடுப்பினை. புரிஞ்சுக்கங்க. சோகமாக கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு படிப்பினை, வரமாக கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு கொடுப்பினை. கொடுப்பினை பெற்றவன் மட்டுமே உயர்ந்தவன் என்றும், படிப்பினையை பெற்ற நீங்கள் தாழ்ந்தவர் என்றும் நினைப்பு உங்களுக்கு வேண்டாம். எல்லாமே அவனோட செயல். நன்றி, வணக்கம். என் குருவிற்கும் என் தந்தைக்கும் நன்றி. தந்தையே நம, குருவே நம. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணி நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.